சும்மா சும்மா
இதாங்க நம்ம பயபுத்தி. பிரேசிலில் வந்து இங்கே எவ்வளவோ விற்கிது. இவர் என்ன சொன்னார்னா, சொன்னாரு என்ன சொன்னாருன்னா,
காசு இல்லை, காசு இல்லை மக்களே, காசு இல்லை மக்களே, கப்பல் கேஷ் அட்வான்ஸ் கொடுக்கல மக்களே.
இல்லை என்ன சொன்னார் தெரியுமா, நம்ம வந்து அடுத்த தடவை இங்கே வந்து உட்காரும் போது கப்பல்லேருந்து ஏதாவது எடுத்துட்டு வந்து திங்கலான்றது.
அது நம்ம எங்கே போனாலும் சோத்து கட்டி சோத்து மூட்டை கட்டிட்டு போகிற பழக்கம் மக்களே. எங்கே வேணாலும் பார்க்க நம்ம
ஆல் மெரினர்ஸ்.
அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கவும் ஆசையாக இருக்குது, ஆனால் பயமாகவும் இருக்குது.
எதை எடுங்க, நானே எடுத்துட்டு இருக்கேன்ல.
இது எடுத்து வீட்டில் காமிச்சேன்னு வச்சுங்களேன், இது நம்ம கட்டி கழுவி ஊற்றுவாங்க.
எப்படியும் இப்போ யூடியூப்ல நான் போடும்போது பார்ப்பாங்கல்ல அவங்க.
இந்த காசில் துணி வச்சுக்கிறது, ம் இந்த காசில் துணி வச்சுக்கணும் நம்ம தேவையான
நம்ம அண்ணாமலை படம் பார்த்தீங்களா? அதான் சார் அந்த இடம் சார். உண்மையிலே நம்ம அண்ணாமலை வீடு இங்கே தான் இருந்துச்சு. அதை இடிச்சிட்டு இந்த படுபாய் பசங்க இந்த ஹோட்டல் இங்கே கட்டிட்டானுங்க.
அது கேட்கலாம் கேள பையன்
நம்ப மாட்டீங்களா? இங்கே பாருங்க, அதுக்கு தலைவர் இங்கே கட்டின போய் பில்டிங்கை பாருங்க, அண்ணாமலை பில்டிங் பக்கத்துலேயே.
இந்த
நம்ப மாட்டீங்களா?
கேட்குறவன்
இதில் என்ன எழுதிருக்குன்னு படிங்க, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
என்னன்னே தெரியும். ஃபோட்டோ எடுத்தா வரணும், அவ்வளோதான்.
பெரமார் பெராமார்
மீட்டிங் நின்னாலே மீட்ரு ரன் ஆச்சு தெரியுமா?
ரோடு சூப்பராக இருக்குது, பீச்சு சூப்பராக இருக்குது, சைக்கிளுக்குன்னே ஒன்று.
Walking jog walking walking jogging
ஆமாம் ஆமாம், படசாப் ஜம்ப் பண்ணி வாங்க.
ஓ சைக்கிள் ஓட்டுற ட்ராக் அசிங்கமாக இருக்கணும்.
அவன் அசிங்கமாக கேட்டானுங்க. அப்போ இது என்ன சொல்லுவீங்க? இவனுங்களை என்ன கேட்பீங்க நீங்கள்? இது சைக்கிள் ஓட்டுற ட்ராக்கா? கேளுங்க சார். ஒருத்தனை பிடிச்சி பொங்கு பொங்குன்னு வைங்க சார். நீங்கள் யாருன்னு காட்டுங்க சார்.
வேண்டாம்.
சார் ஒரு அடி அடிங்க சார், ரூல்ஸை மீறுறானுங்க. ஏய் என்னடா பண்ணுறீங்க?
What is what is this what is happening?
Brazil girl
Yes, I'm Brazil. Amigo.
ஆமாம், அந்த கலர் அப்படி ஆணி
அமிகோ சொல்ல தெரியல, அமிங்கோன்னு சொல்லுது. குல்பி है क्या?
You want to try? You can.
नहीं नहीं नहीं, No
No, it's okay. You can.
हम लोग
गल्ला पकड़ेगा। இந்தா ஏடா அவுட்டிங் வந்து உலகத்திலேயே அவுட்டிங் வந்து எக்ஸசைஸ் பண்ற ஒரே தேர்ட் ஆஃபீஸர் நீ தான்டா.
तुम खुद ही रख लो तुम्हारा फोन।
ஓகே वीडियो क्या ठीक है, सब लोग यस चीज बोलो।
वीडियो क्यों ले रहे हो आप?
போத்தலே சார், போதும்.
பார்த்தீங்களா இந்த கொடை இந்த மனுஷன்
எல்லாம் ஒரு பொழப்பு.
பிரேசில் வந்து வாங்கின மொதல் பொருள் தலைவர் கொடை வாங்கிட்டாரு. இந்த கொடையில பார்க்கும்போது சின்ன கவுண்டர் விஜயகாந்த் மாதிரியே இருக்காரு.
நீங்கள் பிடிச்சிட்டு வரணுங்க ஒரு நாள்.
இது பற்றி நியாயத்தை அவர் குடிச்சிட்டு வந்து அந்த டயலாக் சொல்லலாம்.
கொடையும் பிடிச்சா கேமரா கொடையும் நானே பிடிக்கணும், கேமராவையும் நானே பிடிக்கணும், டைலாக் வேறு பேசணும். இப்போ தான் கேடட்டு தேர்ட் ஆஃபீஸரையும் பார்த்தோம். பரவாயில்ல வந்துட்டு.
இது மழையாக வர்றது யாருமே இல்லாத கலை யாருக்கு வர்றது?
ஆமாங்க, யாருமே இல்லாத மலைக்கு கொடை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. ஏதோ வித்தியாசமாக விளாட்றானுங்க. அது என்னன்னு பார்ப்போம். சட்டியை வச்சே தட்டிட்டு இருக்கானுங்க. டேபிள் டென்னிஸ் இல்லாமலே டேபிள் விளாட்றான். முக்கியமாக இருக்குது. அதே டேபிள் டென்னிஸு வித்தவுட் டேபிள். ஏங்க ஏதோ தோரணம்லாம் கட்டி வச்சிருக்கான், அதை பார்க்க வேணாம். சலாடா
Quer farofa?
No no no.
ம் கோக்கு ரெண்டு வாங்கிக்கோங்க.
எதுக்கு?
தேவைப்படுவோம்ல.
É melhor ficar embarreirada aqui do que lá, viu? Que tá em casa. Rapaz, deixa eu ficar aí.